Welcome back to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Susmitha beauty tips sujiங்க. இந்த வீடியோவில் நிறைய கிச்சன் டிப்ஸு ட்ரிக்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கேன். அதே போல் நான் வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்க ப்ராடக்டோட குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரே பிராண்டட் குவாலிட்டி நான் வந்து யூஸ் பண்ணலை, நிறைய பிராண்டட் குவாலிட்டி எல்லாமே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதெல்லாமே நான் உங்களுக்கு இதில் ஷேர் பண்ணியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இன்றைக்கி சண்டேங்க. நேற்று vlog வந்து பார்த்தீங்க. சண்டேவில் வந்து இன்றைக்கி வந்து நான் எடுத்துக்கிட்ட வேலை என்ன அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். ஸோ வீக்லி ஒன்ஸ் நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் சின்ன சின்ன வேலைங்க நம்ம எடுத்து செஞ்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து கிச்சன் மெயின்டெனன் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். மெயினாக நம்ம வந்து டெய்லி cooking வந்து கரெக்டாக நம்ம வந்து பண்ணுறதுக்காக நம்ம எல்லாமே வந்து ப்ரீ பிளானிங் எல்லாம் பண்ணி வச்சிடுறது ரொம்பவே நல்லது. அந்த வேலையை தான் நான் இப்போ பார்த்துட்ருக்கேன். மார்னிங் எழுந்திரிச்சதுமே டீ டைம் முடிஞ்சதுமே பார்த்திங்கன்னா cooking வேலையை ஸ்டார்ட் பண்ணலை, ஏன்னா இன்னும் டைம் இருக்குது. நம்ம எழுந்திரிச்சிட்டு டீ வச்சு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் இந்த கருப்பு கவுனி, சிகப்பு கவுனி அரிசியெல்லாம் பார்த்திங்கன்னா வாங்கி ரொம்ப நாளாக நம்ம வந்து அப்படியே கவரில் வச்சோம் அப்படின்னா அது வந்து பூச்சி விழுந்துருது, பேட் ஸ்மெல் வந்துடுது. ஸோ அது மாதிரி நம்ம இல்லாமல் நான் வந்து ஏற்கனவே வேஸ்டேஜ் பண்ணிட்டேன். ஸோ இதை நான் வந்து ஓனாக யூஸ் பண்ணி பார்த்ததுனால தான் நான் இந்த டிப்ஸை வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அதனால் வந்து நான் இப்போ வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா பார்த்திங்கன்னா ட்ரையாக நம்ம வந்து ஒரு ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபேன் காற்றுல எல்லாமே நல்லா ஆற விட்டுட்டு நல்லாவே ஆறிடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா அரிசியுமே கொஞ்சம் நல்லா சூடு பரவ நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து ஃபேன் காற்றுல ஆற வச்சு அதுக்கப்புறம் ஜில்லுன்னு ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா அதில் வந்து பூச்சி விழுகிறது எல்லாமே இல்லாமல் மெயின்டெனன்ஸ் ஆகுதுங்க. அது ஒரு 4 months ஆனாலுமே பூச்சி விழுகாமல் இருக்குது. நான் வந்து இதை ஓனாக யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் நான் இந்த டிப்ஸை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்னோடய கிராசரிஸ் பாக்ஸு எல்லாமே ஃபில் பண்ணி வைக்கிறதுல பார்த்திங்கன்னா எல்லாமே அரிசி எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். ஒரு பாக்ஸில் பார்த்திங்கன்னா இந்த கருப்பு கவுனி, இன்னொரு பாக்ஸில் சிகப்பு கவுனி, இன்னொரு பாக்ஸில் பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை சம்பா அரிசி, அது மூணுமே நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். ஸோ நான் மார்னிங் எழுந்திரிச்சதுமே பார்த்திங்கன்னா இந்த 3 அரிசியும் கலந்து நம்ம மிக்சியில் ஓட்டி நான் வந்து கஞ்சி காய்ச்சி ரெடி பண்ணிடுவேன். ஸோ மார்னிங் என்ன cooking ரெடி ஆனாலும் சரி நான் வந்து கஞ்சி வந்து ரெடி பண்ணிடுவேன். ஏன்னா வந்து கஞ்சி வந்து வீட்டில் குடிப்பாங்க அப்படிங்கிறதுனால. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் மெயின்டைன் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நம்ம வந்து கிச்சனில் பூச்சி விழுகாமல் இந்த அரிசியெல்லாம் நம்ம வந்து மெயின்டைன் பண்ணி டெய்லி நம்ம யூசேஜுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதே போல் இப்படி பண்ணணும் அப்படின்னு வெயில் பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு சில டைமில் மழை வருது. ஸோ அதனால தான் நான் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணியே எடுத்து வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம என்ன தான் கிராசரிஸு, பாட்டில்ஸு, பாக்ஸு எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சாலும், ஃபுல் அண்ட் ஃபுல் நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சாலும் எனக்கு இந்த அஞ்சரை பெட்டி கொஞ்சம் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது குக் பண்ணும்போது. ஸோ இந்த ஒரு பாக்ஸை எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து தாளிப்புக்கு தேவையானதெல்லாம் டக்கு டக்குன்னு நம்ம வந்து தாளிச்சிடலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு தனியாக நம்ம எடுக்கிறதுக்குள்ளேயே எல்லாம் கரிஞ்சு போயிடும். அதனால் நான் வந்து இந்த அஞ்சரை பெட்டி ஒரு ஓரமாக தான் எடுத்து வச்சுருந்தேன் வாஷ் பண்ணி. ஸோ அதனால் இப்போது டக்குன்னு குக்கிங்க்கு தேவைப்படுது அப்படிங்கிறதுனால நான் வந்து எல்லாம் ஃபில் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி சண்டேங்கிறதுனால இதெல்லாம் இந்த வேலையெல்லாம் கொஞ்சம் நம்ம எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நாளையிலேருந்து பார்த்திங்கன்னா காலேஜு, ஆஃபீஸ் ஒர்க்கு இந்த மாதிரி எல்லாம் கிளம்ப ஆரம்பிச்சிருவாங்க. மார்னிங் குக் பண்ணுறதுக்கு எனக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். அதனால் நான் வந்து எல்லாமே ஃபில் பண்ணி வச்சிட்ருக்கேன். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் தாங்க நான் வந்து இந்த மாதிரி அஞ்சரை பெட்டியெல்லாம் வாங்கணும். சேலம் போகிற வேலை இருக்குது, போயிட்டு நம்ம வந்து புதுசாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலாம் அப்படின்ட்டு ஐடியாவில் இருக்கேன். ஸோ ஏற்கனவே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் நிறைய எல்லாமே கிச்சனில் மாற்றிட்டேன். ஸோ இந்த அஞ்சரை பெட்டி மட்டும் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறேன். அந்த விளாக்லாம் உங்களுக்கு நான் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் காமிக்கிறேன். இது வந்து மீஷோவில் நான் வந்து இந்த ப்ராடக்ட் வாங்கியிருந்தேங்க. அஞ்சரை பெட்டி இது வந்து ஷார்ட்ஸ் கொடுத்துருக்கேன், வீடியோ கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து சேனலில் மறக்காமல் பாருங்கள். இது அந்தளவுக்கு நம்ம வந்து மணி போட்டு வாங்கினாலும் கொஞ்ச நாள் கழித்து இது மேலே பார்த்திங்கன்னா துரு பிடிக்கிற மாதிரி வருது. ஸோ அதனால் இந்த ப்ராடக்ட் வந்து அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. நிறைய பேர் வாங்கி நம்ம வந்து கிளாத் மட்டும் வச்சு தொடச்சி யூஸ் பண்ணிக்கிறாங்க. எனக்கு அது மாதிரி பிடிக்காது. ஏன்னா வந்து நல்லா வாஷ் பண்ணி நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் ஃபில் பண்ணி வைக்கிறது தான் எனக்கு பிடிக்கும். ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து அந்தளவுக்கு யூஸ்ஃபுல் இல்லை அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஆயில் கண்டெய்னர்ஸ் எல்லாம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் தான் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் மீனாட்சி அண்ட் மீனாட்சி நான் வந்து பிளாக் நிறைய எடுக்க போகும்போது நிறைய நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வருவேன் கிச்சனுக்கு வேணுங்கிறது எல்லாமே. ஸோ அதன் வகையில் இந்த ஆயில் கேன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா எனக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது கிச்சனில் யூஸ் பண்ணுறதுக்கு. நானும் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நிறைய டிஸ்பென்சரு, கிளாஸ் பாட்டில்ஸு இந்த மாதிரி நிறைய கிச்சனுக்கு நிறைய மணி வேஸ்ட் பண்ணிட்டேன். ஸோ அதெல்லாமே யூஸ் பண்ணி பார்த்துட்டு நம்ம வந்து ஓனாக யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. ஸோ இது வந்து நமக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது. இந்த மாதிரி ஆயில் எல்லாம் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. வாஷிங்க்கும் பார்த்திங்கன்னா க்ளீனிங் அண்ட் வாஷிங்க்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. குக்கிங் பண்ணுறதுக்கும் தனித்தனியே நம்ம ஆயில் வந்து ஸ்டோரேஜ் பண்ணி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு டிஸ்பென்சர் மட்டும் நான் வந்து டிமார்ட்டில் பர்ச்சேஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த டிஸ்பென்சர் பார்த்திங்கன்னா தோசை, சப்பாத்தி செய்யறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். அதே போல் இந்த ஒரே ட்ரேவ்லேயே பார்த்திங்கன்னா எல்லா ஆயில் கேனும் நான் வந்து வச்சுட்டு அதில் வந்து இடிக்கல் இதுவும் பார்த்திங்கன்னா சூப்பராக மெயின்டைன் ஆகுது. இந்த இடிக்கல் பார்த்திங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் தான் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதே போல் வீட்டில் பார்த்திங்கன்னா இந்த பியூர் கீ அதுவும் ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் ஓரமாக எடுத்து வச்சுருக்கேன். கிச்சனில் இந்த போல் யூஸ்ஃபுல்லான கண்டெய்னரு ஜார்ஸ் எல்லாமே வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எனக்கு வந்து நான் போன vlog வீடியோஸில் டிப்ஸில் எல்லாமே நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். கிராசரிஸ்லாம் நம்ம வந்து மந்த்லி ஒன்ஸ் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும். அது ஸ்டோர் பண்ணி வைக்கிற பாக்ஸு, கிளாஸ் பாட்டில்ஸு எல்லாமே வாஷ் பண்ணி நல்லா நீட்டாக தொடச்சி அதுக்கப்புறம் ஃபில் பண்ணி வைங்க அப்படிங்கிற டிப்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பேன். ஸோ இப்படி தான் நான் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணும்போது நமக்கு வந்து கிச்சன் எப்போவுமே க்ளீனாக இருக்கும். அதே போல் ஆரோக்கியமாக நம்ம வந்து குக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி மெயின்டெனன்ஸ் எல்லாம் பண்ணனா தான் நமக்கு வந்து சூப்பராக இருக்கும். நம்ம வந்து மந்த்லி ஒன்ஸ் இந்த பாட்டிலு, பாக்ஸு எல்லாமே வாஷ் பண்ணி ஃபில் பண்ணி வச்சிடுறேன் கிராசரிஸ்லாம். வீக்லி ஒன்ஸ் பார்த்திங்கன்னா நான் வந்து கிளாத் வச்சு எடுத்து மேலே தூசி இல்லாமல் தொடச்சி எடுத்து வச்சுருவேன். அப்புறம் திங்ஸ் எல்லாம் காலியான உடனே நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வாஷ் பண்ணி ஃபில் பண்ணி வச்சுருவேன். இப்படி தான் நான் வந்து நீட்டாக ஆர்கனைசேஷன் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் டெய்லி குக்கிங்க்கு நமக்கு வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கும் எடுத்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு. அதே போல் டிரான்ஸ்பராக இருக்கிற பாக்ஸு, கிளாஸ் பாட்டில்ஸ் மட்டும்தான் இப்போ நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அப்போ தான் நம்ம வச்சுருக்க திங்ஸ் வந்து என்ன வச்சுருக்கோம் அப்படிங்கிற அளவும் தெரியும். என்னென்னங்கிறது எடுத்து உடனே டக்குன்னு குக் பண்ணுறதுக்கு எனக்கு ஈஸியாக, எனக்கு எப்படி கன்வீனியண்ட்டாக இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து ஆர்கனைசேஷன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்படி தான் வந்து கிச்சனில் நான் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற காரணம் அதனால் நான் வந்து இந்த வீக் வந்து இன்றைக்கி வந்து எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கேன். மேலே இருக்க பாக்ஸ் எல்லாமே நான் சொன்ன மாதிரி கருப்பு கவுனி, சிகப்பு கவுனி, இந்த அரிசியெல்லாம் நான் வந்து பயிர் இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். கீழே எல்லாமே பார்த்திங்கன்னா தேவை நமக்கு கன்வீனியண்ட்டாக பருப்பு, சர்க்கரை, டீ தூள் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ரைஸ் ட்ரம் பார்த்திங்கன்னா கிராசரிஸ் ஃபில் பண்ணி வைக்கிற ரைஸ் ட்ரம்மும் நான் வந்து மீனாட்சி அண்ட் மீனாட்சியில் தான் பர்ச்சேஸ் பண்ணேன். ஸோ இதுவும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு வந்து கிராசரிஸ் ஃபில் பண்ணி வைக்கிறதுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குது. ஸோ நம்ம வந்து கிராசரிஸ்லாம் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா அதே பையிலேயே அதே ஒரு பாக்ஸ்லேயே அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுருவோம். அதுவும் நம்ம வந்து கிச்சனை தவிர்த்து மற்ற இடங்களில் பெட்ரூமில் அங்கே இங்கேன்னு வச்சுருவோம். ஸோ அப்படி வைக்காமல் நான் வந்து கிச்சன்லேயே வந்து இதெல்லாம் நீட்டாக ஆர்கனைசேஷனாக வச்சுக்கலாம் அப்படின்ட்டு தான் இந்த கண்டெய்னர்லாம் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். ரொம்பவே சூப்பராக மெயின்டெனன் ஆகுது. கிச்சனில் இந்த மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதுவுமே அப்படி தாங்க. மந்த்லி ஒன்ஸ் நீங்கள் வந்து எந்த கண்டெய்னர் யூஸ் பண்ணாலும் சரி, பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறது அது உங்களோட விருப்பம். ஸோ நான் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலாக கொஞ்சம் எல்லாமே மாற்றிட்டுருக்கேன். மந்த்லி ஒன்ஸ் நான் வந்து எல்லாமே எதுவாக இருந்தாலுமே பிளாஸ்டிக் கண்டெய்னராக இருந்தாலும் சரி, ஸ்டீலாக இருந்தாலும் சரி, எல்லாமே வாஷ் பண்ணி வெயிலில் வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எல்லாமே ஸ்டோர் பண்ணி ஆர்கனைசேஷன் பண்ணி வைங்க. அப்போ தான் நமக்கு ஆரோக்கியமும் கூட.
ஸோ நான் இப்படி தான் மெயின்டெயின் பண்ணிகிட்ருக்கேன். நான் எப்படி மெயின்டெயின் பண்ணிகிட்ருக்கனோ அதே தான் உங்களுக்கு நான் வந்து டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸாக நிறைய சொல்லிகிட்ருக்கேன். ஸோ போன விளாகில் நீங்கள் வந்து டீப் க்ளீன் விளாக் பார்த்துருப்பீங்க. அதில் இந்த மாதிரி நான் எல்லாம் க்ளீனிங் பண்ணி எல்லாமே ஆர்கனைசேஷனோடு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வீடியோஸ் எல்லாமே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டெய்லி நம்ம cooking பண்ணுவோம் மார்னிங். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காலேஜ் டைமு, ஆஃபீஸ் டைமு, இந்த டைமுக்கு நமக்கு வந்து டக்கு டக்குன்னு குக் பண்ணுறதுக்கு டைம் வந்து அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா க்ளீனிங்க்கு இந்த மாதிரி எல்லாமே இருக்காது. நம்ம வந்து மார்னிங் வந்து ஒரு 7, 7:30க்குள்ளே எல்லாமே குக் பண்ணி அனுப்பணும். அதனால் வந்து நான் ப்ரீ பிளானிங்காக வந்து பார்த்திங்கன்னா டெய்லி ஒரு சின்ன சின்ன வேலைகள் எடுத்து கிச்சனை மெயின்டெனன்ஸ் பண்ணி இப்படி தான் கொண்டு போயிட்டுருக்கேன். ஸோ டெய்லியுமே ஒரு சின்ன சின்ன ஒரு க்ளீனிங் வேலை எல்லாமே நம்ம வந்து ப்ரீ பிளானிங்காக பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த வீக் ஃபுல்லுமே நமக்கு வந்து குக் பண்ணுறதுக்கு சூப்பராக டைம் வந்து கிடைக்கும். இது மட்டுமே கிச்சனில் மட்டுமே நமக்கு வேலை கிடையாது. அதே போல் நம்ம வந்து கிளாத்லாம் வாஷ் பண்ணணும், அதை மடிக்கணும், அதை வந்து நீட்டாக ஆர்கனைசேஷன் பண்ணணும், வீட்டை க்ளீன் பண்ணணும், மற்ற வேலைகள் நிறையா இருக்கும் வீட்டில் இருக்கவங்களுக்கு. ஸோ அதனால் வந்து இந்த கிச்சனில் ஃபுல் அண்ட் ஃபுல் மெயின்டெயின் பண்ணணும். ஒட்டுக்கா நம்ம ஒரு வேலையை செய்ய முடியாது. ஸோ அதனால் இந்த மாதிரி பிரித்து பிரித்து நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேலை நீங்கள் வந்து செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வீட்டில் வந்து வேலை செய்கிறதுக்கு போரும் அடிக்காது. பார்க்குறதுக்கு உங்கள் கிச்சன் வந்து நீட்டாக ஆர்கனைஸ்டாக இருக்கும். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே போல் என்னோடய ஸ்டவ்வும் அப்படி தான் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையே நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப வருஷமாக பார்த்திங்கன்னா கிளாஸ் டாப் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையே நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப சூப்பராக மெயின்டெயின் ஆகுது. ஸோ இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய வியூவர்ஸ் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.